தேரோடிய தடம். நீரோடி காய்ந்த ஆறொன்றாய் நீ ஆடி ஓய்ந்து கிடக்கின்றாய், இன்னும் நித்திரை போல நடிக்கின்றாய். போராடித் தோற்ற பெரும் புரட்சியாய் கனமாய் கனக்கின்றாய், உயிருக்குள்ளே வந்து துடிக்கின்றாய். நெஞ்சத்தில் அமுதூற ஐந்து குஞ்சுகளை அடைகாத்த தாய்ப்பறவை, எங்கு போய் இனி தேட உனைப்போல் ஓர் உறவை. பஞ்சத்தில் போராடி எமை வளர்த்த பெற்றவளே, நெஞ்சத்தில் தீ மூளும் நினைவொன்றாய் எரிக்கின்றாய், காற்றாய் வந்து கதைக்கின்றாய். இன்னும் கொஞ்சத்தில் மண்மூடி போகும் உன்னுடல், நான் கண்மூடும் வரையிலும் என் முன்னே வந்தாடும் உன்னிழல். உன்னை விதைப்பார்கள், மரமாக முளைப்பாயா, மறுபடியும் வந்து பிறப்பாயா? கத்தரி பூக்கலரில் கசங்கிய சேலை கட்டி கால் நடக்க ஆரம்பித்தால் எத்தனை தெருக்கள், எத்தனை வாசற்படிகள், ஓயாது உன் பயணம், உணவாகும் உன் வியர்வை. வெற்றிலை பாக்கு போட்டு குதப்பிய முகத்தழகில் நித்தமும் சிரிப்பிருக்கும், கோபத்திலும் பாசம் மறைந்திருக்கும். இத்தனை நோய்களையும் உனக்குள்ளே சுமந்து கொண்டு எத்தனை காலம் நீ எமனை ஏமாற்றி வந்தவளே. இப்போது மட்டும் என்னாச்சு, இப்போது மட்டும் என்னாச்சு? கட்டி வச்ச மனக்கோட்டை எல்லாம் மண்ணாச்சு. தாயை நேசிப்பவனே தாய்நாட்டையும் நேசிப்பான் என்பார்கள். தாய்நாட்டை நேசித்ததை விட வேறொன்றும் நான் அறியேன். உன்னை பார்க்க முடியாத பெரும் தண்டனை எனக்கு, உன்னை பார்க்க முடியாத பெரும் தண்டனை ஏன் எனக்கு? தீதெது நன்றெதென்றறியாத வெள்ளந்தி மனத்தாளே, புழுதி படிந்த உன் கால்களை தொழுதிடாதென் கவலை அழுது தீராது, எழுதி வடியாது, இந்த துயரம் ஆறாது. புழுதி படிந்த உன் கால்களை தொழுதிடாத என் கவலை அழுது தீராது, எழுதி வடியாது, இந்த துயரம் ஆறாது.